Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 12 தான், தமிழ் தலைவாஸ் தான். எஸ், நானும் டேட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் இன்னும் வரல. மோஸ்ட்லி ஆகஸ்ட்டில் தான் நடக்கும்னு நினைக்கிறேன். ரைட், அதுக்கு முன்னாடி எல்லாரும் நிறைய பேர் ஏதாவது பேசுங்க சார், டெய்லி தமிழ் தலைவாஸை பற்றி ஏதாவது சொல்லிகிட்டே இருங்க, சொன்னதே சொல்லுங்கன்றீங்க. எனிவே, நாங்களும் made it an habit. Daily காத்தால ஒரு மற்ற டீமை பற்றி, ஈவினிங் ஒரு தமிழ் தலைவாஸ், நடுவில் ஒரு கிரிக்கெட் வீடியோ போடுறோம். எனக்காக கிரிக்கெட் வீடியோ போய் பார்த்துட்டு லைக்கை போட்டு விட்டு வந்துடுங்க, பிடிக்குதோ இல்லையோ. இப்போ கூட இங்கிலாந்து டீமை பற்றி பேசியிருக்கேன். இந்தியா இங்கிலாந்து டெஸ்ட் மேட்ச் இருக்குல்ல, 5 டெஸ்ட் மேட்ச் வர வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ இங்கிலாந்தை பற்றி பேசியிருக்கேன். எனக்காக போய் ஒரு லைக்கு, ஏதாவது ஒரு கமெண்ட்டு போட்டு விட்ருங்க. ரைட், டெய்லி ஒரு தமிழ் தலைவாஸ் வீடியோ போடணும். எதுவும் கொஞ்சம் அர்த்தமுள்ளதாகவும் இருக்கணும் இல்லையா? சும்மா குருட்டாம் போக்கல ஃபேக் நியூஸ் எல்லாம் பரப்ப முடியாது. நிறைய பேர் அதான் கேட்குறாங்க, இது சொன்னாங்க அது சொன்னாங்க, அவர் அங்கே போயிட்டார் இங்கே போயிட்டார், எல்லாம் முடிஞ்சு போச்சு. Right, Tamil Thalaivas by far PKL 9 தான் பெஸ்ட்டு பெர்ஃபார்மன்ஸ். அவங்க இத்தனை சீசன் விளையாண்டதுலேயே கபடியில் எல்லாருக்கும் தெரியும் தான் அது. ஆனால் இண்டிவிஜுவல் பிரில்லியன்ஸ் நிறையா இருந்தது இன் பிட்வீன். நம்ம கப்பு தான் ஜெயிக்கலையே ஒழிய திடீர்னு நரேந்திரன் மாதிரி ஒரு பிரில்லியன்ஸ் ஆகட்டும், நிதிஷ்குமார் ஆகட்டும், அப்புறம் அஜிங்க்யா நடுவில் எடுத்தது, சாகர், சாஹில் குல்லையா, அவங்கவுங்க ஒவ்வொரு பீரியடில் கொஞ்சம் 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 டாமினேட் பண்ணிட்டு தான் போனாங்க. PKL 9 மட்டும் தான் நம்ம செமிஃபைனலில் போய் தோத்தோம். அதுவும் வெரி க்ளோஸ் மார்ஜின்லேருந்து தோத்தோம் பொன்னேரி பல்தன்ட்ட. எனிவே, பழசா அப்பப்போ ஞாபகப்படுத்திக்கணும். ஏறி வந்து ஏணி பார்க்கணும், திரும்ப மறந்துடக்கூடாது. யா ரைட். அண்ட் இப்போ ரீசெண்டாக தான் பவன், அர்ஜுன் இவங்களை பற்றி, டிஃபென்ஸை பற்றி, விஷால் சாஹல், நரேந்திர பற்றிலாம் நிறைய பேசியிருக்கோம். அதான் டெய்லி ஒரு வீடியோ போகிறதுனால பார்க்கணுன்னா பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும் அப்படின்னு எல்லாத்தையும் படிக்கணும்னு அர்த்தம். அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ என்னத்தை பேச போகிறாங்கிறீங்களா? மோயின் ஷஃபாகி. எஸ், அவர் எவ்வளோ முக்கியம், அவரோட பேலன்சிங் ஆக்டு. இப்போ சைக்கிள் ஓட்டும் போதெல்லாம் எப்படி பேலன்ஸ் பண்ணி ஓட்டும்பாங்களே, பைக் ஓட்டும் போது, ஸ்கூட்டர் ஓட்டும் போது, அது மாதிரி எல்லாத்துலேயுமே ஒரு பேலன்சிங் இருக்கணும். கிரிக்கெட்டில் எப்படி ஒரு ஆல்ரவுண்டர், 5 bowler 5 பேட்ஸ்மேன்னா கீப்பர் கூட சம்டைம் பேலன்சிங் ஆக்ட் பண்ணுவாங்க, தோனி மாதிரி. சில சம்டைம் ஆல்ரவுண்டர் பண்ணுவாங்க. அது மாதிரி கபடியிலையும் உண்டு ஆல்ரவுண்டர். அது மோயின் ஷஃபாகியோட ரோல் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் இந்த வீடியோ. அதான் வந்துட்டார் பவன் வந்துட்டார், அர்ஜுன் வந்துட்டாருன்னு நீங்கள் நகர்த்தெல்லாம் முடியாது. கண்டிப்பாக எல்லா மேட்சும் ஒரு விளையாடணும். காரணத்தையும் சொல்கிறேன் நான். வெறும் ரைடு பாயிண்ட்டை வச்சு, வெறும் டிஃபென்ஸ் பாயிண்ட்டை வச்சு மட்டும் நம்மளால் பிளே ஆஃபுக்கு போயிட்டு கப்பலாக ஜெயிக்க முடியாது. அந்த பேலன்சிங் ஆக்ட் சமநிலைப்படுத்துறது, அதை ஈவன் ஆகிறது வந்து ஆல்ரவுண்டரோட வேலை. அது Moein Shafaghi is the best option. இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்மகிட்ட இமான்ஷு இருந்தார், இப்போ இருக்கார் இமான்ஷு. பட் மோஸ்ட்லி மோயின் ஷஃபாகி தான் விளையாட வைக்கணும், விளையாட வைப்பாங்க. ஏன்னா போன சீசன் வந்து பார்த்தீங்க 113 பாயிண்ட் எடுத்தாருங்க, 14 மேட்ச் தான் விளையாண்டார் இவ்வளோக்கும். ஏன்னா இவர் நல்ல பிளேயர் தெரியறதுக்கே இவங்களுக்கு 7-8 பேர் இன்ஜுரி ஆனதுக்கு அப்புறம் தான் இவர் அமிச்சாங்க. 9 மேட்சுக்கு அப்புறம், 7-8 மேட்சுக்கு அப்புறம் நினைக்கிறேன். 113 பாயிண்டில் ரைடு பாயிண்ட்டே 103, டேக்கிள் பாயிண்ட் ஒரு 10, சூப்பர் 10 ஒரு 4, இதை வாங்கிக்கோ சூப்பர் ரைடு அது ஒரு 4. இவர் வந்து விளையாடும் போதே யாரோ பிளேயர் விளையாடுற மாதிரியே நமக்கு ஒரு ஃபீல் இருந்தது. அது முன்னாடி வரைக்கும் ஏதோ வராங்க போகிறாங்க, குடு குடு நடுவில் போய் நின்றுட்டு வர்றது, 2 எம்டி ரைடு, அப்புறம் டுவார் டையில் அவுட் ஆயிடுறது, அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணுறது, போயிட்டு இருக்கிற தீபக் சிங்கை கூப்பிட்டு காலை பிடிச்சி அவருக்கு ஒரு 3 பாயிண்ட் கொடுத்து பாட்னா பைரேட்ஸ் பிளேயர் சொல்கிறேன். அதே மாதிரி தேவாங் 25 பாயிண்ட் கொடுத்து அவர் பெரிய பிளேயராக இதுதான் நடந்துட்டு இருந்தது. மோயின் ஷபாய்க்கு இவ்வளோக்கும் அந்த உதயகுமார் போன சீசன் ஸ்டார்டிங் முன்னாடியே சொன்னார், ட்ரம்ப் கார்டு எங்களுக்கு வந்து வாட்ச் அவுட், மோயின் ஷபாய்க்கு தான் பெஸ்ட் பிளேயர் அவர் பாருங்கன்னு சொன்னார். அவர் சொல்லியும் அவர் வந்து ஃபஸ்ட்டு 8 மேட்ச் விளையாடல. ஒரு வேளை ஃபஸ்ட்டு 8 மேட்ச் விளையாடி தான் கண்டிப்பாக குவாலிஃபை ஆயிருந்திருப்போம். ஏன்னா மேட்ரு 1-2 விக்ட்ரி தானே பாக்கி, 2-3 மேட்ச் ஜெயிச்சிருந்தா போயிருப்போம், இல்லை 2-3 டை இருந்தால் கூட. எனிவே ஆதவங்க, அதனால தான் அவங்க சார்பில் நானும் சேர்ந்து பேசுகிறேன். நிறைய இன்ஜுரிக்கு அப்புறம் தான் இவரை போன சீசன் அமிச்சாங்க. அண்ட் இப்போ என்ன கேட்டிங்கன்னா 3 ரைடர்னும் போது அர்ஜுன், பவன், நரேந்தர், 3 டிஃபெண்டர் நிதிஷ்குமார், சாகர் அண்ட் அஷீஷ். நடுவில் ஒன்று துண்டா நிற்கிது இல்லை ஆல்ரவுண்டர். அது மோயின் ஷாபாய்க்கு கண்டிப்பாக எல்லா மேட்சும் விளையாடணும். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் தான் அந்த பேலன்ஸை கொண்டு வர முடியும். இவர்கிட்ட என்ன பெரிய ஸ்பெஷாலிட்டின்னா, நீங்கள் பாருங்களேன், ஓவர்சீஸ் பிளேயர் வந்து உலகத்திலே இந்தியா ஈரான் மட்டும்தான் டாமினேட் பண்ணுறது கபடியில். கிரிக்கெட்டில் வேணால் நிறைய பேர் இருப்பாங்க, ஃபுட்பாலில் இருப்பாங்க, பட் கபடின்னும் போது இவங்க 2 பேர் தான். இவரோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இவரும் ஈரான் டீம்லாம் இருந்திருக்காரு. இவர் ஃபசல் அட்ராச்சாரி, ஷாதுலு, பஸ்தாமி, ஜஃபர் தானிஷ், நபிபாக்ஷ், கபூர் தாங்கி, இவங்க கூடலாம் நிறைய விளையாடி இருக்கார். அவர் டொமஸ்டிக் ஆகட்டும், ஏஷியன் கேம்ஸ் போகும்போது ஆகட்டும், நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி இவங்களோட இன் அண்ட் அவுட்டு எப்படி திங்க் பண்ணுவாங்க, என்னென்ன பிளானிங் பண்ணுவாங்க, மீட்டிங் ஆகட்டும், மீட்டிங்கில் என்னென்ன டிஸ்கஸ் பண்ணுறாங்க, ப்ராக்டிஸ் எப்படி எப்படி பண்ணுறாங்க, யாரை எப்போ டேக்கிள் பண்ணுறதெல்லாம் நிறைய விஷயம் கொண்டு கற்றுப்பாங்க. நீங்கள் மோஸ்ட்லி ஈரானியன் பிளேயர் பாருங்களேன், ஆல்ரவுண்டர் தான் இருப்பாங்க. ஷாதுலு, நபி பக்ஷ், ஜஃபர் தானிஷ், இப்போ நம்ம மொயின் ஷபாக்கி, பஸ்தாமி கூட ஆல்ரவுண்டர் தான் கிட்டத்தட்ட. அதே மாதிரி ஃபசல் சுல்தான், அவர் வந்து மோரா is a captain இருக்கிறதுனால ரைடு பக்கம் அவர் ஜாஸ்தி திரும்பல. வேற டிஃபென்ஸில் சுல்தான் அவர் கிங்கு. இதெல்லாம் பார்த்து கற்றுக்கிட்டு வந்தாரா. அதுவும் இல்லாமல் எல்லாத்தோட இன்னொரு பெரிய ப்ளஸ் என்ன இவருக்குன்னா, ஈரான் டீம் விளையாடும் போது இவங்க கோச் வந்து கொலாம் ரசா, அவர் தான் ஈரானோட கோச். அவர் வந்து யூ மும்பாக்கும் அவர் தான் கோச். You மும்பாவில் விளையாடும் போது அந்த டெக்னிக்லாம் ஈரான்லேயும் விளையாடும் போது யூஸ் பண்ணியிருப்பார். அதெல்லாம் இவர் கரெக்டாக கண்டுபிடிச்சிருப்பார். அது ஒரு காரணம் போன சீசன் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணதுக்கு. இந்த வாட்டி எல்லாமே ஐஸ் அவர் மேலே தான் இருக்கும், என்ன பண்ண போகிறாருன்னு. ஏன்னா இவரோட டெக்னிக் ஆகட்டும், இவரோட மூவ்மெண்ட்டு, இவரோட ஸ்கில் லெவல், டேக்கிள் பண்ணுறதாகட்டும், ஆங்கிள் ஹோல்டோ தை ஹோல்டோ டிஃபென்ஸ்னு வரும்போது போன வாட்டி நிறைய நம்ம ரைடு தான் இவருக்கு யூஸ் பண்ணோம். ஆனால் ரைடு பாயிண்ட்டே வரல. சச்சின் தன்வரை நம்பி எல்லாத்தையும் கொடுத்தோம். அவர் போய் 88 90 தான் எடுத்தார். அவரை நம்பி நரேந்தர் கம்மி மேட்ச் தான் கொடுத்தோம். பாசானமுத்து ஆகட்டும், விஷால் சாகல் ஆகட்டும், ஸ்ரீ பிரசாத்னு ஒருத்தர் புதுசாக வந்தார். எல்லாருமே கம்மி கம்மி சான்ஸ் கொடுத்தா எங்கே இந்த பர்ஃபார்மன்ஸ் வரும்? இவரோட போனஸ் எடுக்கிற எபிலிட்டி ஆகட்டும், சூப்பர் எபிலிட்டி. அதே மாதிரி எல்லாத்துக்கும் மேலே இவர் மாஸ்டர், எல்லாத்துக்குமே எல்லாமே தெரியும் இவருக்கு. இவர் வரும்போதே ஒரு பெரிய பிளேயரு, ஒரு பயம் இருக்கும், சும்மா பேரை கேட்டால அதிருதுன்ற மாதிரி எதிர் டீமு. ஸோ அது ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் வருது நம்ம மோயின் ஷபாக்கி இது. ஸோ என்ன கேட்டிங்கன்னா 22 மேட்ச் அவர் கண்டிப்பாக விளையாடணும். யார் விளையாடுறாங்களோ இல்லை, இவர் கண்டிப்பாக இருக்கணும். கண்டிப்பாக will bring ஒரு சுறுசுறுப்பு வரும் டீம் உள்ளே, ஆய் கடன்னு.
நரேந்தர் இவங்களுக்குலாம் ஈஸியாக இருக்கும். அஃப்கோர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு பவன் அர்ஜுன் இருக்கார், அதுக்கு மேலே வேணும். அண்ட் நம்ம கோச் ஆகட்டும் சஞ்சீவ் பல்யான் இந்நேரம் ஒர்க் அவுட் பண்ணிப்பார், யார் யாரை எப்படி எப்படி டேக்கிள் பண்ணணும், என்ன பண்ணணுன்ட்டுன்னு, என்ன பிளேயிங் லெவன் இருக்குன்னு. டேட்டுக்கு வெயிட்டிங். அதுக்கப்புறம் ப்ரீ கேம்ப் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்புறம் தான் இந்த என்ஒய்பிலாம் ஜெல் ஆகணும். இந்த ப்ரீ கேம்பை மோஸ்ட்லி விளையாடுறது வந்து ஜெல் ஆகிறதுக்கு தான். இனிமேல் தான் புதுசாக போய் அவங்களுக்கு எதுவும் கற்றுக் கொடுக்க போகிறதில்ல. இதான் அட்வான்ஸ் டேக்கில், இதான் இந்த டேக்கில், இதான் போனஸ் லைன், இப்படி தான் டூ ஆர் டை எடுக்கணும், இப்படி தான் தை ஹோல்டு பண்ணணும், இப்படி கீப் பண்ணணும், எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். அப்பப்போ ஞாபகப்படுத்தணும், கோச்சோட வேலை அதுதான். ஸோ ஃபைன் டியூனிங் தான். இப்போ இந்த வாட்டி ரொம்ப இன்டென்ஸ் பேட்டில் தான் இருக்கும். எல்லா 12 டீமும் ஈக்குவலி குட்டு. யாருமே ஒரு டீமை நீங்கள் தானே இவர் தான் பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. நான் கேட்டால் இன்னைக்கு காதால கூட ஒரு வீடியோ போட்டேன் குஜராத் ஜெயண்ட்டை பற்றி, பார்த்து சொல்லுங்கள். அதுதான் எனக்கு என்னமோ இருக்கிறதுல கொஞ்சம் வீக் டீம் மாதிரி தெரியுது. இருந்தாலும் அதே விடுவான்னு அதை பற்றி பேசியிருக்கேன் நான். ஷாதுலு போயிருக்காரு அங்கே, அதனால் அது கொஞ்சம் வெயிட் ஆயிடுச்சு அந்த டீமு. பட் எல்லோரும் நினச்சிட்டீங்க ஷாதுலுவால் தான் புனேரி பல்தன் ஜெயிச்சது, ஹரியானா ஸ்டீல் ஜெயிச்சாங்கன்னு. அப்படி கிடையாது, மற்றவங்களோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப முக்கியம். ஷாதுலு ஒன்று 200 பாயிண்ட் தாண்டினா தான் எனக்கு ஞாபகம் இல்லை, ஏதாவது சீசன் தாண்டினா என்ன தெரியல, இருந்தால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸை தெரிஞ்சுக்கிட்டோம். பட் மற்றவங்களோட ஆக்ட் இருக்குல்லையே, அவர் பேலன்சிங் ஆக்ட் ஷாதுலு. அதான் ஷாதுலு பார்த்தா ஒரு பயமும் இருக்கும், அதே மாதிரி பேலன்ஸ் ரைட் அண்ட் டிஃபென்ஸுக்கு பேலன்ஸ் பண்ணுறவர். ஸோ மோயின் ஷபாகி இந்த வாட்டி ஃபுல்லாக டிஃபென்ஸ்லேயும் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். அப்போ தான் நமக்கு தெரியும் அவர் எவ்வளோ நல்ல டிஃபெண்டர்னு கூட. Is a very good defender also. அதே மாதிரி இவர் வரும்போது இவர் எப்படி அவுட் பண்ணணும்னு ஃபசலுக்குலாம் அவரை தெரியும். ஸோ அது ஒரு சின்ன மைனஸும் இருக்குது. எதிர் டீம் இவருக்கு ஹோம்ஒர்க்லாம் பண்ணிட்டு வருவாங்கல்ல, நம்ம ஹோம்ஒர்க் நானே ஹோம்ஒர்க் பண்ணுறேன், அவங்க பண்ண மாட்டாங்களான்னா இவர் எங்கே லெஃப்டில் எடுப்பாரா, ரைட்டில் எடுப்பாரா, சென்டரில் வந்து சச்சின் தெண்டுல்கர் மாதிரி நின்றுடுவாரா, எவ்வளோ நேரம் இவருக்கு தம் இருக்கும், 30 செகண்ட் எடுப்பாரா, 10 செகண்ட் எடுப்பாரா, இவ்வளோ சின்ன சின்ன குட்டி குட்டி விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் சாம்பியன் நம்ம சஞ்சீவ் பல்யான், ஜெய்ப்பூர் பிங்க் பந்தர் கப்பு ஜெயிச்சவர் வேறு. ஸோ இந்த மோயின் ஷபாகி ஃபுல் மேட்ச் விளாடணுமா இல்லையா, உங்களோட அபிப்பிராயம்? இவர்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச லெவல் ஸ்கில் என்ன? ரைடிங் ஸ்கில்லா, டிஃபென்ஸ் ஸ்கில்லா, இல்லை ரைட்லேயே எது டோ டச்சா, ஹேண்ட் டச்சா, ரன்னிங் ஹேண்ட் டச்சு, ஏகப்பட்ட டச் இருக்குது இல்லை. ஸோ அதிலலாம் எது இவருடைய சாம்பியன் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏதாவது ஒரு வீடியோ பேசிகிட்டே இருக்கேன். ஸோ இவரை பற்றி கொஞ்சம் பேசுவோம். மோயின் ஷபாகி ஆல்ரவுண்டர் இல்லையா, அது ரொம்ப முக்கியம் இவருக்கு. இவர் இல்லைன்னா தான் இமான்ஷுக்கு சான்ஸ் கிடைக்கும் என்ன கேட்டிங்கன்னா. ஸோ இமான்ஷும் நல்ல பிளேயர் தான், பட் what to two, ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர்னா மோயின் தானே போய் ஆகணும். உங்கள் கருத்தை சொல்லுங்கள். பொறுமை பார்த்த பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.